ஒரு சாமியார்னா எப்படி இருப்பாங்க? காவி தான் கட்டியிருப்பாங்க. இன்று வரைக்கும் சாமியாருக்கு என்ன அடையாளம்? காவி தான். ஆனால் முதன் முதலில் வெள்ளாடை அணிந்து தான் ஒரு துறவி என்பதை நிரூபித்து காட்டியவர் vallalar. வள்ளலாருடைய நெறியும் துறையும் முறையும் தனித்தன்மை வாய்ந்தது. கொஞ்சம் சிதம்பரம் போனீங்க அப்படின்னு சொன்னால் சிதம்பரத்தில் நடராஜர் எப்படி இருப்பார்? இடது காலை தூக்கி ஆடுவார். ஆனால் மதுரையில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் வலது காலை தூக்கி ஆடுவார். அங்கே வலது காலை தூக்கி ஆடச் செய்தவர் தான் யார்? இந்த ராஜசேகர பாண்டியன். vallalar சொல்லுவாங்க, காம உட்பகைவனும் கோபவெங்கொடியனும் கனலோப முழுமூடனும் கடுமோக வீணனும் கொடுமதமெனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமறு மாச்சரிய விழலனும் கொலையென்று இயம்புமா பாதகனுமாம் இவ்வெழுவரும் இவர்க்குற்ற உறவான பேர்களும் எனை பற்றிடாமல் அருள்வாய். இறைவனை அடைவதற்கு நாம் தேடிச் சென்றால் இறைவன் கிடைக்க மாட்டான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வஞ்சமறு நெஞ்சினிடை எஞ்சலர விஞ்சு திரள் மஞ்சுர விளங்கும் பதம் வந்தனைசை புந்தியவ தந்துய தவிர்ந்திடவுள் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறன் உளம் ஈரின் மகிழ் வீரியிட மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம் எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அன்பு சகோதர சகோதரிகளே, எங்களூரு பெங்களூரு திங்களூரும் தென்றலூரும் எங்களூரு பெங்களூரு. வந்தால் பெறலாம் நல்ல வரமே. நான் வந்துட்டேன் உங்கள் ஊருக்கு, நீங்கள் தான் வரம் கொடுக்க வேண்டும் எனக்கு. வந்தால் பெறலாம் நல்ல தலைப்பு நீங்கள் தான் கொடுத்தீங்க, வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்று. அந்த வகையிலே நான் வந்துவிட்டேன், வரம் கொடுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த பெங்களூர் சபை அத்துணை அளவிற்கு வள்ளல் பெருமானிடத்திலே ஆழ்ந்த அன்பு கொண்டு இந்த திருக்கோயில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே இந்த பெங்களூரிலே ஆன்மீகத்திற்கு மொழி ஒரு தடையில்லை, நாடும் ஒரு தடையில்லை. அந்த வகையிலே வேற்று மொழியாக இந்த ஊர் இருந்தாலும் கூட இங்கே அனைத்து மதம், இனம், மொழி, நாடு கடந்து இந்த சன்மார்க்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வள்ளல் பெருமான் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யான் ஒருவனன்றோ வகையறியேன், இந்த ஏழைப்படும் பாடுனக்கு திருவுளச் சம்மதமோ, இது தகுமோ, இது முறையோ, இது தர்மந்தானோ, மாழைமணி பொது நடஞ்செய் வல்லால் நான் உனக்கு மகனலனோ, நீ எனக்கு வாய்த்த தந்த இலையோ, கோழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன், கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. இப்பவே கொடுக்கணும் அப்படின்றார். அதுதான் vallalarுடைய வேண்டுதல். ஏன் இப்பொழுதே கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்? வள்ளல் பெருமான் எத்தனையோ அருளாளர்களிலே அவர் நிறைய விஷயங்களில் தனித்து நிற்கின்றார்கள். ஒரு புரட்சி துறவி என்றே சொல்லலாம். எந்த வகையிலே அவரை புரட்சி துறவி என்று சொல்லலாம்? ஒரு சாமியார்னா எப்படி இருப்பாங்க? காவி தான் கட்டியிருப்பாங்க. இன்று வரைக்கும் சாமியாருக்கு என்ன அடையாளம்? காவி தான். ஆனால் முதன் முதலில் வெள்ளாடை அணிந்து தான் ஒரு துறவி என்பதை நிரூபித்து காட்டியவர் vallalar, இல்லையா? அது மட்டுமல்ல, வள்ளுவன் சொல்லுவான், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஆக இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் திரு அருட்பிரகாச vallalar என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த புரட்சி என்று சொல்லுகின்ற போது 5 வகையிலே புரட்சி செய்கின்றார்.
Vallalarுடைய அந்த நெறி இருக்கின்றதே, அவருடைய நெறியும் துறையும் நிறைவும், Vallalarுடைய நெறியும் துறையும் முறையும் தனித்தன்மை வாய்ந்தது. ஏன் என்று சொன்னால், எத்தனையோ அருளாளர்கள் திருமூலர் தொடங்கி திரு அருட்பிரகாச vallalar வரையில் எல்லாருமே நமக்கு நல்வழியை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனாலும் vallalar பெருமான் முதல் புரட்சியாக ஆடையை மாற்றி காட்டினார். அது மட்டுமல்ல, கால் மாறி ஆடினார் என்று சொல்லுவார்கள். இறைவனை கால் மாறி ஆட வைத்தார். யாரு யார் ஆட வைத்தார்? ராஜசேகர பாண்டியனுக்காக அவர் இறைவனே கால் மாறி ஆடினார். மாறில் ஒரு மாறன் உளம் ஈரின் மகிழ் வீரி இட மாறி நடமாடும் பதம். அப்போ அவன் பரதக்கலையை கற்றுக்கொள்கின்றான். இந்த பரதத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த கால் மாறி ஆட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. நீங்கள் இடது காலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறீர்களே, இது எத்தனை காலமாக இடது காலையே தூக்கி ஆடுகின்றீர்கள்? இதனை நீங்கள் உங்களால் thanga முடிகிறதா? ஆனால் என்னால் பொறுக்க முடியவில்லை, நீங்கள் கால் மாறி ஆட வேண்டும் என்று இறைவனிடத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கின்றான். அதுவும் எப்படி வைக்கிறார் பாருங்க. ஒரு கத்தியை நட்டு வச்சிடுறார். நீங்கள் கால் மாறி ஆட வேண்டும். கொஞ்சம் சிதம்பரம் போனீங்க அப்படின்னு சொன்னால் சிதம்பரத்தில் நடராஜர் எப்படி இருப்பார்? இடது காலை தூக்கி ஆடுவார். ஆனால் மதுரையில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் வலது காலை தூக்கி ஆடுவார். அங்கே வலது காலை தூக்கி ஆடச் செய்தவர் தான் யார்? இந்த ராஜசேகர பாண்டியன். நீங்கள் காலை தூக்கி மாறி ஆடவில்லை என்று சொன்னால் நான் உயிரை விட்டுடுவேன். என்ன சொல்றாங்க? கால் மாறி ஆடவில்லை என்று சொன்னால் நான் என்னை மாய்த்து கொள்வேன் என்று ஒரு அந்த தீவிரம், அந்த தீவிரத்தோடு என்ன பண்றார்? கேட்கின்ற போது இறைவன் கால் மாறி ஆடினான்.
அப்போ ஒரு நிலையை அடைவதற்கு அருளாளர்கள் என்ன செய்கிறாங்க? எந்த உச்சத்திற்கும் செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் இல்லையா? எந்த உச்சத்திற்கும் செல்வதற்கு. பட்டினத்தார் சொல்லுவாங்க, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லன், இனி நான் சென்று எப்படி உன் நிலையை எட்டுவது என்று அந்த பாடலிலே சொல்லியிருப்பார்கள். இதில் மூன்று பேரை சுட்டி காட்டுகின்றார். தண்ணி கொஞ்சம். மூன்று பேரை சுட்டி காட்டுகின்றார். என்னால் இதெல்லாம் செய்ய முடியல, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன். அப்போது என்ன சொல்லுவாங்க? சிறு தொண்டரா அவர் தானே. அவர் என்ன பண்ணுறாரு?
சீடன்.
தன்னுடைய குழந்தையே கறி சமைத்து போடுகின்றார். நான் அதை செய்ய மாட்டேன்.
சிறியாளர், சிறியாளர்,
ஆமாம், என்ன சொன்னீங்க ஐயா?
பக்த சிறியாளர், சிறியாளர், சிவபக்தன்.
ஆமாம், நான் என்னால் அதை செய்ய முடியாது. இப்போது சிவபெருமானே வீட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைய கறி சமைச்சு போடனா இருக்கட்டும், அந்த சாமி இருந்தா அப்புறம் பார்த்துக்கலாம் இல்லைங்களா? இது தவம் இருந்து பெற்ற பிள்ளை, இதை கறி சமைச்சு போட்டுருவோமா? வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லன். அப்போ மனைவி சொல்கிறா. திருநீலகண்டர் என்ன பண்ணார்? கொஞ்சம் சபலப்பட்டுட்டார். சபலப்பட்டு ஒரு போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வராங்க. வந்ததும் அம்மையாருக்கு ஏதோ அறிகுறி தெரிந்து விட்டது, என்னமோ நடந்துடுது அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து மனைவியை தொட போகிறார். தீண்டாதீர் திருநீலகண்டம் அப்படின்ட்டாங்க. அப்போது மனைவி சொன்ன அந்த ஒரு சொல் வாழ்நாள் முழுவதும் அந்த கணவன் மனைவியும் ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளி இல்லையா, வாழ்நாள் முழுவதும் என்ன செய்கிறாரு? அந்த மனைவியை தொடாமலே வாழ்கிறார். அதுவும் அக்கம் பக்கத்தாருக்கு தெரியாமல் வாழறாங்க.
அப்போ அந்த காமம் அது பாருங்க, அதை தவிர்த்தல் என்பது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. vallalar சொல்லுவாங்க, காம உட்பகைவனும் கோபவெங்கொடியனும் கனலோப முழுமூடனும் கடுமோக வீணனும் கொடுமதமெனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமறு மாச்சரிய விழலனும் கொலையென்று இயம்புமா பாதகனுமாம் இவ்வெழுவரும் இவர்க்குற்ற உறவான பேர்களும் எனை பற்றிடாமல் அருள்வாய். இந்த 6 குற்றங்கள் என்று சொல்லுவார்கள். அதிலே தலைமையானது என்ன அப்படின்னு சொன்னால் காமம். இந்த கல்லு கூட என்ன பண்ணும்? குடிச்சாதான் போதை வரும். காமம் இருக்கின்றதே, அது நினைத்தாலே இனிக்குமா? நினைத்தாலே கெடுத்துடும். காமம் உட்பகை என்று சொல்லுகின்றார். அப்போ ரெண்டு தான் சுட்டி காட்டுறாங்க vallalar. காமம், இன்னொன்று கோபம். கோபம்னு சொல்லும்போது நம்ம எனக்கு கெட்ட கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த 6 குற்றங்களையும் ஏழாவதாக vallalar ஒன்றை சேர்க்கின்றார், கொலை. இந்த ஏழையும் தான் 7 திரைகளாக வைத்து அங்கே ஞான சபையிலே jothi காட்டப்படுகிறது. அப்போ வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன், மாது சொல்ல சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லன். யாரு மூணாவது? யாரு? கண்ணப்ப நாயனார். எத்தனை நாள்? 6 நாள். 6 நாளில் காட்சி கொடுத்ததான். எப்படிங்க யோசிச்சு பாருங்க. 6 நாளில் காட்சி கொடுத்தார். முடியாது. இதை தான் பட்டணத்தார் சொன்னார், என்னால் பிள்ளையெல்லாம் கறி சமைச்சு போட முடியாது. அவர் திருநீலகண்டர் மாதிரி வாழ்நாள் முழுக்க என்ன பண்ணார்? மனைவி அதை ஒரு குடிசை தானே, மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளி அந்த காலத்தில் பெரிய மாளிகையாக கட்டி வச்சுருந்துருப்பான், இல்லை 4 ஃப்ளோர் கட்டி வச்சுருந்துருப்பானா. ஆனால் இவர்களுக்குள் உறவே இல்லை என்பதை தெரியாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு திருவோட்டை கொண்டாந்து கொடுத்தார். அந்த திருவோட்டு தான் எனக்கு வேணும்னாரு, அதை காணாமல் செய்தார் இல்லையா? இறைவனை அடைவதற்கு நாம் தேடி சென்றால் இறைவன் கிடைக்க மாட்டான்.
உன்னை அடையணும்னு இறைவன் நினைத்து விட்டார் என்று சொன்னால் ஏதோ ஒன்றை கொடுப்பார். அதை கொடுத்து தடுத்து ஆட்கொண்டு விடுவார். அப்போ திருநீலகண்டரை ஆட்கொள்வதற்கு எது கிடைத்தது?
திருவோடு.
திருவோடு. இங்கே அந்த கண்ணப்பன் என்ற வேடன் என்ன பண்ணுறான்? அங்கே போகிறான். எங்கே? அந்த மலை மீது ஏறும்போதே அவனுடைய உணர்வுகள் மாறுபட்டு விடுகின்றது. அந்த உணர்வுகள் மீறி போய் ஏதோ உணர்வு, ஒரு உணர்வு தன்னை தள்ளி கொண்டே செல்கிறது. அங்கே போய் பார்க்குறாரு, அந்த தனியாக இங்கே இருக்கிறியே, உனக்கு துணையாக யாரும் இல்லையே, உனக்கு யாரும் பூஜை செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படி என்ற உணர்வு மேலிட்டு அங்கே போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து பொன்முகலி யாருன்னு நினைக்கிறேன். அங்கே திருக்காலத்தியிலே இருக்கக்கூடிய பொன்முகலியார், திருக்காளத்தி தான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. எங்கே? திருக்காளத்தி தான். அந்த பொன்முகலி ஆற்றிலே என்ன பண்ணுறாரு? தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து வாயால் அது மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுறார். அப்புறம் அந்த மாமிசத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு?
நைவேத்தியம்.
அதை சுவைத்து பார்த்து எந்த பகுதி சுவையாக இருக்கும் அப்படின்னு வச்சு படைக்கிறார். ஆறாவது நாள் காட்சி கொடுக்கிறார். என்ன பண்ணுறாரு? அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு வருது. கண்ணு வந்ததும் அதில் குருதி வருகின்றது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ மூலிகை எல்லாம் வச்சு பார்த்தாரு, அது ஒன்றும் நடக்கலை. அதற்கு பிறகு என்ன செய்கிறாரு? சரி, இதுக்கு இதுதான் வைத்தியம். அப்போவே ஆமாம் என்ன பண்ணார்? கண்ணை தோண்டி அப்பிட்டார். ரெண்டாவது கண்ணுலேயும் ரத்தம் வர வந்தது. அப்போ தான் என்ன பண்ணார்? காலை தூக்கியா இந்த கண்ணை தோண்டி வைக்கணும் இல்லையா? காலை தூக்கி எங்கே பண்ணுறாரு? அந்த கண்ணில் வச்சுக்கிட்டு இந்த கண்ணை தோன்றாரு.
அந்த இடம்
நில்லு கண்ணப்ப காட்சி கொடுத்துட்டார். யாரு?
சிவபெருமான்.
அப்போது இந்த நிகழ்வு நடந்ததா இல்லையா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாம். ஆனால் ஒன்றை யோசிக்க வேண்டும். அதாவது இறைநிலை எட்டுவதற்கு அருளாளர்கள் எந்த உச்சத்திற்கும் சென்று விடுவார்கள். எதையும் இழப்பதற்கு நாம் எதை இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இல்லையா? 6 நாளில் காட்சி இல்லையா? இதுக்கு முன்னவே கண்ணை கொடுத்தவர் யாரு? நான் ஒரு பாட்டு சொல்கிறேன், அதில் ஏதாவது தெரியுதா பாருங்க. படர்புவியின் மீது வஞ்சர்கள் வியனினுரை பானுவாய் வியந்துரை பழுதில் சிறு நீள சங்க பாடல் பணுவல் கதை காவியமாம் எண்களை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதலுள்ளது கோடிகோல் பிரபஞ்சமும் வகை வகையில் ஆசு சேர் பெருங்கவி சண்டவாயு மதுரகவி ராஜநாணன் வெண்குடை விருது கொடி மேல தாள தண்டிகை வரிசையோடு உலாவுமால் அகந்தை தவிர்ந்திடாதோ அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்புற ஒணாமல் ஏக சங்கர அரகர சிவா மகாதேவ என்று சுனி அன்று சேவித்து அவனி வெகு காலமாய் வணங்கி உள்ளுருகி வெகு பாச கோச சம்பிரம அதிபல கடோர மாசலந்தரன் நொந்து வீழ உடல் தடியும் ஆழிதா வெணும்புய மலர்கள் தச நூறு தாள் இடும் பகல் ஒரு மலர் இலாது கோ அணிந்திடும் செங்கன்மாலுக்கு உதவிய மகேசன் பால இந்திரன் மகளை மனமேவி வீறு செந்திலில் உரிய அடியேனை ஆள வந்தருள் தம்பிரானே அப்படின்னு பாட்டு.
பட்டினத்தார். பட்டினத்தார்.
இது யாரு?
பட்டினத்தார்.
அருணகிரிநாதர். படர்புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனி நுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்க பாடல் பணுவல் கதை காவியமாம் எண்களை பணுவல் கதை காவியமாம் எண்களை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை. திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை. அந்த திருவள்ளுவர் தேவருடைய அந்த குரட்பாக்களை படித்த பிறகுதான் எனக்கு சந்தப்பாடல் பாட வந்ததுன்னே சொல்றார். இது திருப்புகழில் இருக்குது. திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே, அதற்காகத்தான் இந்த பாடலை நான் சொல்ல முன் வந்தேன். அதில் என்ன பார்த்தீங்க, உடல் தழியும் ஆழிதாவெனும் புய மலர்கள் தச நூறு தாள் இடும் பகல். தச நூறுனா என்ன?
பத்தூர்.
1000. தசம் 10, தச நூறு மலர்கள் தாள் இடும் பகல் ஒரு மலர் இல்லாது கோ அணிந்திடும். கோன்னா என்ன?
கோ என்றால் நேத்திரம் என்று ஒரு பொருள் இருக்கு. ஆமாம், ஒரு மலர் இல்லாது கோ அணிந்திடும் செங்கன் மாலுக்கு உதவிய மகேசன். ஆக அவர் கையில் வச்சிருக்காரு சுதர்சன சக்கரம். அந்த சலந்தரன் என்ற அசுரனை அந்த சுதர்சன சக்கரத்தால், அந்த புராண கதைப்படி, என்ன கதையெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த புராண கதைப்படி அந்த சலந்தராசுரனை அந்த சக்கரத்தால் சிவபெருமான் சம்ஹாரம் செய்தார். அந்த சுதர்சன சக்கரத்தை திருமால் பெறுவதற்காக 1000 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறார். அப்படி அர்ச்சனை செய்கின்ற போது அவருடைய பக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமான் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதில் ஒரு தாமரை மலரை எடுத்து வச்சுடுறார். அப்போ 999 தாமரை மலர்களை போட்ட பிறகு 1000வது மலர் குறைகிறது. அப்படி குறைகின்ற போது அந்த பூஜைக்கு போய் திரும்ப அந்த மலரை பறிச்சுக்கிட்டு வந்தால் பூஜை என்ன ஆகிடும் இல்லையா? ஆகவே என்ன பண்ணார், ஒரு கண்ணை தோண்டி மலருக்காக, ஒரு தாமரை மலருக்காக தன்னுடைய கண்ணையே அர்ச்சித்ததாலே அவருக்கு தாமரை கண்ணன். செந்தாமரை மலருக்காக தன் கண்ணை அர்ச்சித்ததாலே செந்தாமரை கண்ணன் என்று திருமாலுக்கு பேர். அப்போ கண்ணப்பன் முதல்ல கண்ணை எடுத்து அர்ச்சித்தவர் யாரு? கண்ணப்ப நயனாருக்கு முன்ன யாரு? திருமால். அந்த சுதர்சன சக்கரம் இருக்குது, அந்த சுதர்சன சக்கரத்தை வாங்குவதற்காக இந்த 1000 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சிக்கின்ற போதுதான் ஒரு மலரை குறைத்து வைத்து விட்டார்கள். அந்த மலருக்காக ஒரு மலர் இல்லாது கோ அணிந்திடும். கோன்னா என்ன?
ஒன்று ஒரே கண்ணு. கண்ணு சார், கண்ணு.